அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகர் மேஜர் சுந்தர்ராஜன் அவர்கள் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு நடிகராக தான் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அவர் ஒரு சில படங்களை இயக்கவும் செஞ்சுருக்காரு. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
கல்தூண், ஊரும் உறவும், நெஞ்சங்கள், இன்று நீ நாளை நான், அம்மா இருக்கா, அந்த ஒரு நிமிடம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.